வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். நம்ம வந்து நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம், சமூக சீர்கேடு அது வந்து எல்லை மீறி போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த எல்லை மீறி போன சமூக சீர்கேடு இன்னைக்கு ஒரு 2-3 நிகழ்வுகளால் ஆணித்தரமாக அந்த மாதிரி எல்லை மீறி கொண்டிருக்கிற சமூக சீர்கேடு அப்படிங்கிறதுக்கு ஆதாரமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அந்த மாதிரி ஒரு 3 சம்பவங்களை பற்றி தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். அதில் ஒன்று வந்து கோர்ட்டு judgement, அதை வந்து நம்ம கடைசியில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், ராயப்பேட்டை அப்படிங்க எங்கள் ஏரியா பக்கத்தில் தான் இருக்குது. அந்த ஏரியாவில் மணிகண்டன் அப்படிங்கிற ஒரு ரவுடி, அவர் ரவுடின்னு எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, அவர் ரவுடி லிஸ்ட்டில் அவர் பேர் இருக்குது. ராயப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷனில் ரவுடி லிஸ்ட்டில் அவர் பேர் இருக்குது அப்படிங்கிறனால அவர் ரவுடின்னு சொல்கிறோம். இவர் வந்து அதே பகுதியில் ஒரு சிறுமி, 8வது படிக்கிற சிறுமி, அந்த சிறுமியை கூட்டிக்கிட்டு ஆட்டோவில் வந்து நிறைய இடத்துக்கு சுற்றி இருக்கார். அதை கூட்டிகிட்டு போய் அவர் வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காரு, பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காரு அப்படின்னு தகவல் வருது. அதுக்கப்புறமா வெளியில் சுற்றினது பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே அடைச்சி வச்சு அந்த பொண்ணுக்கு வந்து பாலியல் துன்புறுத்தல் கொடுத்துட்டு இருந்திருக்காரு தொடர்ந்து. ஸோ இந்த மாதிரியான சம்பவங்களை அடுத்து அவர் மேலே அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்டது. அந்த புகாரின் அடிப்படையில் இவர் மேலே போக்சோ வழக்கு பதிவு பண்ணி மணிகண்டனை கைது பண்ணியிருக்காங்க. அந்த அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் இன்ஸ்பெக்டராக இருக்கக்கூடிய தாரணி வந்து வழக்கை வந்து மேற்கொண்டு விசாரிச்சுட்டு வராங்க அப்படிங்கிறது ஒரு தகவல். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது பெண்களும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும். இந்த மாதிரி முன்பின் தெரியாத நபர்களோட பேசுகிறது, கொள்வது, அவங்களோட ஆட்டோவில் பயணிக்கிறது, இதெல்லாம் நிறுத்திக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த மாதிரியான இனக்கவர்ச்சியில் ஈடுபட்டு, அதாவது இன்ஃபாச்சுவேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான இனக்கவர்ச்சியில் ஆசைக்கு அடிமையாகி அந்த மாதிரி சினிமாவில் வரக்கூடிய மோகங்கள், அந்த மாதிரி சின்ன சின்ன பசங்கள்லாம் லவ் பண்ணுற மாதிரி காட்டுறதுனால இவங்களும் அது மாதிரி பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு போய் தறிகட்டு போய் இந்த மாதிரி நாசமாகி நிற்கிற சூழ்நிலை தான் இன்றைக்கி வந்து சொல்லிட்டுருக்கோம். இதை தான் நம்ம சமூக சீர்கேடுன்னு சொல்லிகிட்ருக்கோம். அப்படிங்கிறது மீறி இந்த மாதிரி ரவுடிகள் வலையில் இந்த மாணவிகள் சிக்கிறது வந்து அடிக்கடி தொடர்கதையாகி போன ஒரு நிகழ்வாகவே இருந்துகிட்ருக்கு. ரெண்டாவது வந்து இன்னொரு சம்பவம், பால்ய விவாகம். இதே சென்னையில் தான் மயிலாப்பூர், ராயப்பேட்டா பக்கத்தில் இருக்கிற மயிலாப்பூரில் நடந்திருக்கு. இதில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு போலீஸ் ஸ்டேஷன், மயிலாப்பூர் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் வருது. யார் கொடுக்குறான்னு பார்த்தா சென்னை மாவட்ட சமூக அலுவலகம் சார்பில் ஒரு புகார் கொடுக்குறாங்க. என்ன புகார் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தா 9 வயசு பொண்ணுக்கும் 15 வயசு பையனுக்கும் இரு வீட்டார், அதாவது இரு வீட்டார் சம்மதத்தோட, பெற்றோர்களின் சம்மதத்தோட ஒரு திருமணம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு புகார் கொடுத்துருக்காங்க. இந்த புகாரின் அடிப்படையில் நீங்கள் விசாரணை செஞ்சு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த காலத்தில் இப்படி ஒரு திருமணமா அப்படின்னா ரெண்டு பேருக்குமே திருமண வயசு வரலையே, எப்படி இது சாத்தியம் அப்படின்னு சொல்லி போலீஸ் விசாரணை பண்ணி ரெண்டு வீட்டு பெற்றோர்கள் மேலேயும் வழக்கு பதிவு பண்ணி விசாரணை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பாதிக்கப்பட்ட சிறுவனையும் சிறுமியையும் கெல்லிஸில் உள்ள காப்பகத்தில் தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. அவங்க இவங்க பெற்றோர்களுக்கு எதனால் இந்த கல்யாணம் நடத்துனாங்க, எதனால் இது பண்ணாங்க, இது வந்து அந்த மாதிரியான விசாரணைகள் போகும். ஆனால் இது சம்பவம் நடந்த இடம் மயிலாப்பூர் அப்படிங்கிறனால அந்த மயிலாப்பூரில் இருக்கக்கூடியது யார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இது சம்பந்தமாக மேல் விசாரணை வந்து நடவடிக்கை இருக்குமா அப்படிங்கிறது வந்து கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ இந்த கேள்விக்குறிக்கு விடை தெரியணும்னா இதுக்குள்ள பதிலை அவங்க சொல்லணும். ஏன்னா பால்ய விவாகம் அப்படிங்கிறது இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம், சட்டவிரோதமான ஒரு திருமணம் அப்படிங்கிறது வந்து இரு வீட்டார் சம்மதத்தோடு நடந்திருக்காங்க. இதில் அந்த சிறுவனும் சிறுமியும் எந்த விதமான குற்றமும் செய்யலை அப்படிங்கிற அப்படின்னு தான் எடுத்துக்கணும். ஏன்னா அவங்களுக்கு அறியாத வயசு, அதாவது அவங்களுக்கு நல்லது கெட்டது தெரியாத வயசில் அவங்கள பிடிச்சி இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்றத அவங்க காப்பகத்தில் வச்சுருக்காங்க, அது ஓகே. இவங்க பெற்றோர்களுக்கு எங்கே போச்சு புத்தி அப்படிங்கிறது தான் நம்மளோட கேள்வி. ஸோ இதில் மேல் நடவடிக்கை எடுத்து கடுமையான தண்டனை எடுத்தால் மட்டும்தான் இது வந்து இது மாதிரியான சம்பவங்கள் நடக்காமல் தடுக்க முடியும். இல்லைன்னா இது வந்து வழக்கொழிஞ்சு போன அந்த பால்ய விவாகம் வந்து மீண்டும் தலை தூக்க ஆரம்பித்து விடும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இவங்களுடைய இது வந்து நோக்கம் என்ன அப்படின்னாக்கா இந்த மாதிரியான விஷயங்களை திரும்ப கொண்டு வரணும். அது கொண்டு வந்தால் மட்டும்தான் இவங்க இது பண்ண முடியும். நீ என்ன தொழில் செய்யோ அந்த தொழிலை நீ செய்யி, உங்களுக்கு படிப்பு தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி. இது நான் சொல்லலைங்க, பிஜேபி எம்எல்ஏ, பிஜேபி எம்பி ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அதாவது எதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, பிரைம் மினிஸ்டர் மோடியே ஒரு அனைவருக்கும் மேற்படிப்பு அப்படிங்கிற மாதிரியான ஒரு காலேஜை வந்து திறந்து வச்சுருக்காரு. அந்த காலேஜ் திறப்பு விழாவில் போய் பேசின இவர் வந்து, நீங்கள் பட்ட படிப்பு படிக்கிறனால எந்த பிரயோஜனமும் இல்லை, நீங்கள் வந்து பைக்குக்கோ காருக்கோ பஞ்சர் ஒட்டி தான் உங்களுக்கு குடும்பத்தை ஓட்ட முடியும், அதனால் பஞ்சர் ஒட்டி பிழைக்க கற்றுக்கோங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சை பேசியிருக்காரு. ஸோ இது வந்து மறுபடியும் இவங்க வந்து பால்ய விவாகம், குலத்தொழில், அந்த மாதிரி சதி, இந்த மாதிரி விஷயங்களுக்கு இழுத்துட்டு போய் விட்டுருவாங்களோ அப்படிங்கிற பயம் வந்து இப்போ வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் தடுக்கணும்னா இந்த விஷயத்தில், பாலியல் விவாக விஷயத்தில் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றத ஒரு வேண்டுகோளாக போலீஸ்க்கு வச்சுக்கலாம். சரி, இப்போ முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திண்டிவனம் பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமத்தை சேர்ந்தவங்க, அவங்க பேர் சொல்லலாமா அவனமான்னு தெரியல, இருந்தாலும் சொல்லுவோம். அவங்க கோமதிங்கிறவங்க வந்து 2 மகள்கள் இருக்காங்க அவங்களுக்கு. அவங்க 2 மகள்களோட இருக்கும்போது ஹஸ்பண்ட் கூட சண்டை வந்துடுது. அந்த சண்டையில் அவங்க 2 பேரும் பிரிஞ்சிடுறாங்க. இவங்க வந்து இந்த 2 குழந்தைகளையும் பாட்டி வீட்டில் விட்டுட்டு பாண்டிச்சேரிக்கு போய் அங்கே வேலை பார்க்க போயிடுறாங்க, கூலி வேலை பார்க்க போகிறாங்க. அங்கே வந்து இன்னொருத்தரோட அவங்களுக்கு திருமணம் ஆகியிருக்கு அப்படிங்கிற விஷயம் சொல்கிறாங்க. அது உண்மையான்னு தெரியல. பட் அவங்க பாண்டிச்சேரியில் கூலி வேலைக்கு போயிட்டாங்க. இவங்க 2 பேரையும் பாட்டி வீட்டில் விட்டுட்டு, பாட்டியும் அந்த மாதிரி வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் 6 மணிக்கு தான் வருவாங்க பாட்டியும். இந்த பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டு 4 மணிக்கு வந்துடுவாங்க. ஸோ 4 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் அவங்க வீட்டில் இருக்கும்போது இந்த பகுதியை சேர்ந்தவங்க வந்து எல்லோரும் ஒரு 15 பேர் தனித்தனியாக இந்த பெண்களை வந்து அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய், இல்லை வெளியில் வயக்காட்டு பக்கம் கூட்டிகிட்டு போய், அந்த மாதிரி இடத்துக்கெலாம் கூட்டிகிட்டு போய் இவங்க வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் வந்து பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு அப்படிங்கிறது தான் தெரியும். இது சம்பந்தமாக அந்த பெண்களுக்கு வந்து 2 குழந்தைகளுக்கு வந்து உடல் நலம் சரியில்லாமல் போகுது அப்படிங்கிறதுனா பாட்டி வந்து இதில் சந்தேகப்பட்டு அவங்க அம்மாவை கூப்பிட்டு நீங்கள் கூட்டிகிட்டு போய் டாக்டர்கிட்ட காட்டுங்க அப்படின்னோன்னா அவங்க பாண்டிச்சேரி கூட்டிகிட்டு போய் அவங்க மருத்துவர்கிட்ட கொண்டு போய் காட்டும்போது அங்கே தான் விஷயம் வெளியே வருது, இந்த பெண்கள் வந்து பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயம். ஸோ இது சம்பந்தமாக அவங்க வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து பிரம்மதேசம் காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கிட்டு அதன் அடிப்படையில் விசாரணை செய்யும்போது அந்த குழந்தைகள்கிட்ட விசாரணை பண்ணுறாங்க. அவங்க சொன்ன வாக்கு மூலம் அப்புறம் நடந்த சம்பவங்கள் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்டதில் 15 பேர் மேலே வழக்கு பதிவு பண்ணுறாங்க. 15 பேரை கைது பண்ணி போக்சோ வழக்கில் கைது பண்ணி அந்த 15 பேர் மேலே வழக்கு பதிவு பண்ணி கேஸ் நடக்குது. அதில் வந்து யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பிரசாத் அப்படின்னு சொல்லிட்டு 21 வயசு பையன், செல்வசேகர் அப்படின்னு 30 வயசு, முருகன் 40 வயசு, கமலக்கண்ணன் 30 வயசு, செல்வம் 37 வயசு, சந்திரமோகன் 23 வயசு, மகேஷ் 37, ரமேஷ் 30, தமிழரசன் அருண் என்கிற தமிழரசன் 24, ரவிக்குமார் 23, பிரபாகரன் 23, அஜித்குமார் 22, தீனதயாளன் 24, துரைசாமி 55, துரைராஜ் 47. இதில் என்ன ஒரு இது கேவலமான ஒரு விஷயம்னாக்கா, இதில் 2 பேர் வந்து அவங்க குழந்தைகளுக்கு சின்ன தாத்தாவும் மாமா முறையும் வேணும் அப்படிங்கிறது தான்.
இந்த குழந்தைகளோட சொந்தக்காரங்க சின்ன தாத்தாவாகவும் இன்னொருத்தன் வந்து அந்த குழந்தைகளோட மாமா முறை வேணும் அவங்களுக்கு, அவங்களும் இந்த வழக்கு சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்றது தான் ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். ஸோ சொந்தக்காரங்களே இந்த மாதிரியான விஷயங்கள் 15 பேர், அந்த குழந்தைங்களுக்கு வயசு வந்து 9 வயசு 7 வயசும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவ்வளோ சின்ன குழந்தைங்கள 15 பேர் சேர்ந்து 2 வருஷமாக கிட்டத்தட்ட 2017லேருந்து 2019 வரைக்கும் 2 வருஷமாக இவங்க தொடர்ந்து பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காங்க, பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து ஜீரணிக்கவே முடியாத ஒரு விஷயம். இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டது வந்து 2019 அன்னைக்குலேருந்து இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டு விழுப்புரம் கோர்ட்டில், போக்சோ கோர்ட்டில் இந்த வழக்கு நடைபெற்றுட்டு வந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி பேர் வினோதா அப்படிங்கிற ஒரு நீதிபதி தான் நேற்று தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கில் 4 வருஷமாக நடந்த வழக்கு இது. 2019 பதிவு செய்யப்பட்டு 2024 4 வருஷம் வழக்கு நடத்தி இன்னைக்கு நேற்று வந்து தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. என்ன தீர்ப்பு சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க மேலே 6 பிரிவுகளில் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த 15 பேர் மேலேயும் 6 பிரிவுகளில் வழக்கு பதிவு பண்ணி அதில் 3 பிரிவுகளில் குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க. 20 வருஷம், 10 வருஷம், 10 வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு 40 வருஷம் ஒவ்வொருத்தருக்கும். அந்த 40 வருஷ தண்டனைக்கு ஏக காலத்தில் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டனால, அந்த ஒரு வார்த்தை அந்த சேர்த்து ஏக காலத்தில் அப்படின்னு போட்டனால அதிகபட்சமாக கொடுக்கப்பட்ட தண்டனை 20 வருஷம் இல்லையா, அந்த 20 வருஷம் அவங்க சிறை தண்டனை அனுபவிக்கணும். அடுத்தடுத்த பிரிவில் கொடுக்கப்பட்ட 10 10 வருஷம் வந்து ஏக காலத்தில் அனுபவிச்சதாக சேர்ந்துடும். ஸோ இப்போ ஒவ்வொருத்தருக்கும் 20 வருஷம் தண்டனை கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் 32,000, 32,000, 32,000 ஒவ்வொருத்தருக்கும் அபராதம் விதித்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அந்த அபராத தொகையை வந்து அந்த பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு வந்து நஷ்டஈடாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அது போக கவர்மெண்ட்லேருந்து அவங்களுக்கு வந்து இழப்பீடு வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு தனியாக ஒரு ஆர்டர் போட சொல்லுங்க அப்படிங்கும்போது அதுக்கு தனியாக இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை முடிச்சிருக்காங்க. இப்போதைக்கு இவங்க 15 பேர் சிறையில் அடைச்சிருக்காங்கன்ற தீர்ப்பு சொன்ன உடனே இவங்களோட சொந்தக்காரங்க இருக்காங்கல்ல, 15 பேரோட சொந்தக்காரங்க, மனைவி, அம்மா, குழந்தைங்க அந்த மாதிரி இருப்பாங்கல்ல, அவங்களோட சொந்தக்காரங்களே கிட்டத்தட்ட ஒரு பெரிய கூட்டமாக கோர்ட் வாசலில் கூடி மறியல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உளுந்து புரண்டு அழுது கூப்பாடு போட்டு கதறி அழுது அவங்க வந்து இவங்களை வந்து கூட்டிகிட்டு போக விடாமல் தடுக்கிறதுக்கு மறியல் பண்ணிட்டு இருந்தாங்க. அது வந்து பெரிய பரபரப்பாகி அந்த கோர்ட் வளாகத்தில் அதுக்கப்புறமா போலீஸ்காரர்கள் வந்து அவங்களுக்கு கூட்டத்தை கட்டுப்படுத்தி அவங்களெல்லாம் கோர்ட் வளாகத்தை விட்டு அப்புறப்படுத்தி இவங்களை அத்தனை பேரையும் வண்டியில் ஏற்றி அதுக்கப்புறமா சிறைக்கு கூட்டிகிட்டு போனாங்க அப்படிங்கிறது வந்து நேற்று வந்து ஒரு பரபரப்பான விஷயமா பார்க்கப்பட்டது விழுப்புரம் கோர்ட்டில். ஸோ இது மாதிரியான ஒரு சம்பவம் வந்து அழுது புலம்புறது வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் இவங்க பண்ண குற்றம் வந்து சாதாரணமான குற்றம் கிடையாது. இவங்க சொந்தக்காரன் அழுகுறாங்களேன்னு சொல்லிட்டு பரிதாபப்பட்டு இவங்களை இது பண்ண முடியாது இல்லையா? இவங்க பண்ண குற்றம் வந்து கொடூரமான குற்றம். பச்சிளம் குழந்தைகள்னு கூட பார்க்காம ஈவிரக்கம் இல்லாமல் பாலியல் பலாத்காரம் செஞ்ச காம கொடூரன்கள் இவங்கெல்லாம். இவங்களெல்லாம் வந்து வேணாம், இது சொல்கிறதுக்கு எனக்கு வந்து வாய் வரமாட்டேங்குது. என்ன இந்த தண்டனைலாம் அவங்களுக்கு பத்தாதுங்க. 20 வருஷம் தண்டனைலாம் அவங்களுக்கு பத்தாது. 20 வருஷம் தண்டனை முடிஞ்ச உடனே அவங்கள வந்து தூக்கு தண்டனை நம்ம போட்டுடணும், தூக்கில் போட்டுடணும் அப்படிங்கிற மாதிரியான தண்டனை தான் இருக்கணும். ஏன்னா நம்ம நாட்டு சட்டம் வந்து கடுமையான தண்டனைகளுக்கு இல்லை. இதில் வந்து முக்கியமான ஆண் உறுப்பை வெட்டணுங்கிற மாதிரியான தண்டனைலாம் கொடுத்தாதான் இந்த மாதிரியான குற்றவாளிகள் திருந்துறதுக்கோ இல்லை இந்த சம்பவங்கள் அடுத்தடுத்து வேற ஒருத்தர் செய்யாமல் இருக்கிறதுக்கோ இல்லை ஒரு இதாக இருக்கும். அந்த மாதிரியான சட்டங்கள்லாம் நம்ம நாட்டு சட்டப்படி செய்ய முடியாது. அப்படிங்கிறனால 20 வருஷம் தண்டனை கொடுத்ததோடு நிற்காமல் 20 வருஷம் தண்டனை முடிஞ்ச உடனே அந்த தண்டனை காலம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்கள தூக்கில் போடணும் அப்படிங்கிற மாதிரியான தண்டனைகளாவது குறைந்தபட்சமாக அதையாவது செய்யணும் அப்படிங்கிறது தான். இதில் என்ன ஒரு பியூட்டினா, உடல் நல குறைவால் வழக்கு ஆரம்பிக்கும் போதே 2019 ஒரு குழந்தை இறந்து போயிடுது. சின்ன குழந்தை, 7 வயசுள்ள குழந்தை இறந்து போயிடுது. ஸோ இந்த இறந்து போனது வந்து கற்பழிப்பு அண்ட் கொலை அப்படிங்கிற மாதிரியான கேஸாக மாற்றி இதை வந்து இது பண்ணணும். ஆனால் இப்போதைக்கு இருக்க வந்து இந்த villupuram court, POCSO கோர்ட்டில் அந்த நீதியரசர் வந்து வினோதா வந்து அவங்க கொடுத்துருக்க தண்டனை வந்து எனக்கு வந்து ஓரளவுக்கு தான் சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன்னா தண்டனை இன்னும் கடுமையாக்கப்படணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட கோரிக்கை ஆரம்பத்துலேருந்து இருந்துகிட்ருக்கு. ஆனால் அவங்கள சொல்லி தப்பில்லை. ஏன்னா அவங்க இருக்கிற இந்த தண்டனைக்கு இவ்வளோதான் சிறை தண்டனை கொடுக்க முடியும், இந்த குற்றத்துக்கு இவ்வளோதான் தண்டனைன்னு மேக்ஸிமம் பனிஷ்மெண்ட் என்னன்னு அதில் போட்டிருப்பாங்க. அதை மீறி இவங்களா சொந்த விருப்ப காட்டி தண்டனையை அதிகரிக்க முடியாது. நம்ம கேட்குறது என்னென்னா, தண்டனையை அதிகரிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க அதை செய்யணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கை. ஸோ அதை செஞ்சு சட்டமாக்கப்பட்டுட்டா அதுக்கப்புறம் நீதிபதிகளுக்கு இந்த மாதிரியான தண்டனை கொடுக்கறதுல எந்த தயக்கமும் இருக்காது அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வர விஷயம். ஸோ இதுதான் இந்த இன்னைக்கு வீடியோவில் இதுதான் முக்கியமான தகவல். இந்த மாதிரியான தகவல்கள் வந்து நிறையா வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம கவலை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாலும், இது கோர்ட் அளிக்கக்கூடிய தீர்ப்புகள் வந்து நமக்கு கொஞ்சம் ஆறுதல் அளிக்கக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஸோ குற்றங்கள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது, அதே சமயம் இந்த குற்றவாளிகளுக்கு தண்டனையும் கொடுக்கப்பட்டுக்கிட்டே வருது அப்படின்னு பார்க்கும்போது, ஆனால் குற்றங்கள் குறையாமல் அதிகரிச்சுட்டே இருக்குது அப்படிங்கிறது வந்து எந்த இடத்துல தப்பு இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.